வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. சிறைச்சாலை அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ் மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த கைதி ஒருவர் தப்பிச் சென்றுள்ளார். விசேட சுற்றி வளைப்பின் போது வெள்ளப்பாய பகுதியைச் சேர்ந்த போதைப்பொருள் வர்த்தகரான சான்சுத்தா என்ற சம்பத் குமார என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர் ஆயுதம் ஒன்றால் காவல்துறையினரை தாக்க முற்பட்ட போது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் அவர் காயமடைந்தார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சந்தேக நபர் மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திரிபோஷா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்வது தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலதிக போசாக்கு உணவாக அனைத்து கர்ப்பிணி தாய்மார், பாலூட்டும் தாய்மார், போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ள ஆறு மாதங்களுக்கு கூடிய சிசுக்கள் மற்றும் ஐந்து வயதுக்கு குறைவான சிறுவர்களுக்கு சுகாதார அமைச்சினால் திரிபோஷா வழங்கப்படுகின்றது. வரையறுக்கப்பட்ட இலங்கை திரிபோஷா நிறுவனத்தின் வருடாந்த சோளத்தின் தேவை பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன்களாகும் என்பதுடன் மாதாந்த தேவை ஆயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன்களாகும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிலியந்தலை போகந்தர பகுதியில் தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. கொழும்பு பிலியந்தலை வீதியில் போகந்தர பகுதியில் அமைந்துள்ள பலகை வர்த்தக நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தீயை அணைக்க நான்கு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெஹிவளை கல்கிசை நகர சபையின் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தீயை அணைக்க கொழும்பு தீயணைப்பு பிரிவின் உதவியை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி நடைபெறும் என்று அறிவித்து அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பு மேல்மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா கல்காரி ஜெயசுந்தரவால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. நகரசபை மண்டபத்தில் நடைபெறும் கூட்டத்தில் முதல் அலுவலாக புதிய மாநகர சபை மேயர் மற்றும் பிரதி மாநகர சபை மேயர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர்.
கிளிநொச்சியில் மூன்று கிலோகிராம் நிறையுடைய கஞ்சா போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மருதநகர் பகுதியில் அவர் நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் பாழடைந்த வீடொன்றில் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக இராணுவ புலனாய்வு துறையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதன்போது மூன்று பொதிகளில் இருந்த கஞ்சா தொகையை இராணுவத்தினர் கண்டெடுத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். I M F விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த கட்ட தவணையை பெற மின்சார கட்டணத்தை பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இது உண்மையா என்பதை தெரியப்படுத்துங்கள் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்குமா என்பதையும் I M F இன் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த தவணை கிடைக்கப்பெறும் திகதி யாது என்பதையும் தெரியப்படுத்துமாறு எதிர்க்கட்சி தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு நேற்று மன்னாரில் இடம்பெற்றுள்ளது. தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் மற்றும் விகிதாசார உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தமது சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டுள்ளனர். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
நோக்கம் அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர் முன்னிலையிலே உங்களுக்கான சத்திய பிரமாணத்தை செய்து கொண்டு.
போராளிகள் நலன்புரி சங்கமும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையமும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள விடுதலை போராட்டத்தின் முதல் தற்கொலையாளர் தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை மாலை நான்கு மணி முதல் யாழ் உரும்பிராய் சந்திக்கு அருகில் உள்ள பொன் சிவகுமாரனின் நினைவிடத்தில் உணர்வெழுச்சியுடன் நடைபெற உள்ளதாக போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஊடக பேச்சாளர் செல்வரத்தினம் தனுவன் தெரிவித்துள்ளார்.
தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள், சமூக மட்ட அமைப்புகள் அனைத்துடைய பிரதிநிதிகள் அனைவரையும் கலந்து நினைவேந்தலில் உணர்வெழுச்சியுடன் பங்கு கொள்ளுமாறு உங்களிடம் அன்பிருமையோடு நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
நேற்றைய தினம் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மகிழ்ச்சி அளிப்பதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி ஆர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று தனது அலுவலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் கூட்டமைப்பும் ஒப்பந்த ரீதியில் இணைந்து செயற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையை நேற்றைய நேற்றைய தினம் தொடக்கம் ஆரம்பித்து வைத்திருக்கின்றனர். இந்த ஒப்பந்தத்தில் இந்த ஒப்பந்தம் தொடர்பாக அவர்கள் அந்த ஒப்பந்த நகலையும் மக்கள் மத்தியிலே அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தில் மிக முக்கியமாக மூன்று நான்கு விடயங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன என்று நாங்கள் கூறிக்கொள்ளலாம். அதில் ஒன்று, தாயம், தேசியம், சுயநிர்ணயம் என்பவற்றை உள்ளடக்கிய தமிழ் மக்களுக்கான ஒரு சமஷ்டி தீர்வு உருவாக்கப்படல் வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட ஸ்கேன் இயந்திரம் ஒன்று நேற்று செவ்வாய்க்கிழமை வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. லண்டனில் இருந்து அன்பளிப்பு செய்யப்பட்ட இவ்வியந்திரத்தை பேராசிரியர் செல்வா பங்கஜன் மற்றும் வைத்தியர் தர்ஷினி பங்கஜன் ஆகியோரால் இதன்போது உத்தியோகபூர்வமாக வைத்தியசாலை நிர்வாகத்திடம் ஒப்படைத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த அருள்மிகு கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு உற்சவத்தின் திருக்கதவு திறத்தல் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. இப்பெருவிழாவில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கன்னிக்கால் வெட்டு சடங்கும், செவ்வாய்க்கிழமை நெல் குற்றுதல் சடங்கும் இடம்பெற்று புதன்கிழமை அதிகாலை திருக்குளிர்த்தி வைபவத்தோடு திருக்கதவு பூட்டுதல் நிகழ்வோடு இவ்வருடத்திற்கான திருக்கடங்கு நிறைவு பெறவுள்ளது. இந்தியாவிலிருந்து அண்மையில் இறக்குமதி செய்து வைத்தியசாலைகளுக்கு வழங்கப்பட்ட ஹீமோகுளோபின் மருந்தில் எந்தவித சிக்கலும் இல்லை என தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். இதனை தெரிவித்த அவர், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட ஹீமோகுளோபின் ஊசி மருந்தும் அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்தும் வெவ்வேறு வகையை சார்ந்தவை என்றும் அவற்றுக்கிடையே எந்த தொடர்பும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் எமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.